வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்குது இன்ஜின் சவுண்டு? வண்டியுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடலுங்க, 19 ஈச்சருங்க. 2015 19 ஒரிஜினல் கவுல் சேஸ் ஈச்சரு. உண்மையிலுமே வண்டி தரமாக இருக்கும். பாருங்கள், வெளியில் மோக்கொண்டு வோக்கல் வச்சுருக்கிறாங்க. சவுண்டிங் பார்ட்டி பண்ணுறதுக்கு எல்லா வேலையுமே பார்த்து வச்சுருக்காங்க. ஏர் ஹார்னு, நார்மல் ஹார்னு, சலாமில் ஆடியோ போட்டிருக்கிறாங்க. சொல்லவே தேவையில்லை. லைட்டிங்குமே அதே மாதிரி லைட்டிங்கு இந்த சவுண்ட் சிஸ்டத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்றத வீடியோவில் நான் பின்னாடி காமிக்கிறேன். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளத்தில் இருக்குங்க. பெயிண்டிங் நீங்கள் வெளில பார்த்துருப்பீங்க, சும்மா தரமாக பண்ணியிருக்கிறாங்க. 2015க்கு 2024 11ஆம் மாதம் தாங்க வண்டியை டெலிவரி எடுத்திருக்காங்க. அண்ணாமலை கோச்சில் வந்து ரீவால்வ் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியை டெலிவரி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் தாங்க ஆகுது, முழுசாக முடிஞ்சிருக்கு. பாருங்கள், ஈச்சர் சும்மா அந்த கியர் ராடை பாருங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன வண்டியில் ஆல்ட்ரு பண்ணணுமோ எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 10 மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 10 மாதம் செலவில் வந்துடுங்க. டேக்ஸு 15 மாடல்ன்றதுனால லைஃப் டேக்ஸ் வந்துடும். அப்பா மேலே அப்பா அக்ரிலிக், நியானு, பிக்சலு எல்லாத்துலேயுமே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. சும்மா தரமாக இருக்குது. எப்படி இருக்குது லைட்டிங்கு, சவுண்டு குவாலிட்டியுமே சும்மா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. வண்டிக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல்னால் 50% இருக்குன்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தாருங்க. லைட்டிங்கு ஆடியோக்காகவே 3 மாதம் சலாம்லன்னு இருக்குங்க வண்டி. லேசர் பண்ணியிருக்கிறாங்க, சும்மா தெறிக்க விட்டுருக்குறாங்கன்னே சொல்லலாம். ரைனிங் லேசர் வண்டியில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்பும் கிளச்சும் புதுசாக மாற்றிருக்கிறாங்க. ஆம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200க்கு அப்கிரேட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. டைனமாவுமே 180க்கு அப்கிரேட் பண்ணி போட்டிருக்காங்க. எவ்வளோ லைட்டிங் ஒர்க்குங்க, அதாவது ஆடியோ வீடியோவுக்காகவேவும் 6 லட்ச ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க. உண்மையுமே அந்தளவுக்கு மாசாக இருந்துச்சு. இந்த வண்டி எப்படி இருக்குன்றதுலையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. இதே மாதிரி உங்களுக்கு கோச்சனை பற்றின அப்டேட் சொல்லணும்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்குங்க. இதே மாதிரி ஈச்சரில் ஃபுல் அப்டேட்ஸில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வண்டி தேடிட்டு இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சலாமில் ஆடியோஸ் போட்டிருக்காங்க. பஞ்சு பாக்ஸு, வோக்கலு, லேசரு, ஸ்மோக்கரு, பெரிய டீ ஒன்று, ஸ்மார்ட் டீ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. பார்ட்டி பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரியேவும் ஃப்ரண்டில் பாருங்கள், ஃப்ரண்ட்லேயுமே வந்து அந்த சப்பு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. டிரைவருக்கு வெளியில் இறங்கி பார்ட்டி பண்ணுற அளவுக்குமே அதில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்கங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா video description, caption, first comment எல்லாத்துலேயுமே வண்டி ஓனர் நம்பர் இருக்கும். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 39 லட்ச ரூபா சொல்கிறாங்கங்க. 39. அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரட்டும், கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசுங்க. ஈச்சரு பாடி கட்டினா கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் வரும். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கம்மி பண்ணிக்கலாம் வாங்க.